வணக்கம். ஒப்புரவு நெறி. மனிதர்கள் தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்லர். சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவருக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்த பண்பாகும். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறியாகும். Nool Veli. மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணித்தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இதில் மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். இதில் திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இதில் நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை நடத்தியுள்ளார். இதில் அருளோசை, அறிக அறிவியல் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் பாடப்பகுதியில் தொகுத்து தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.